அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. அல்லாஹுவை சந்தோஷப்படுத்துவதற்கு நாம் செய்ய வேண்டிய செயல்கள் என்னென்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்மோடு வாழக்கூடிய சக மனிதர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாம் பல வகையான முயற்சிகளில் ஈடுபடுகிறோம். அதற்காக பல்வேறு சிரமங்களை மேற்கொள்கிறோம். நாம் செய்யக்கூடிய இந்த முயற்சி பலன் தருமா? இதனால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்களா? அதனால் நமக்கு ஏதாவது பயன் உண்டா என்பது போன்ற பல சந்தேகங்களோடு நாம் இந்த முயற்சிகளில் ஈடுபடுகிறோம். ஆனால் ஓரடியான் அல்லாஹுவை சந்தோஷப்படுத்துவதற்காக முயற்சி செய்வதன் மூலம் நிச்சயமாக அவனுடைய மறுமை நல்ல விதமாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட மறுமைக்கு பயன் தரக்கூடிய அல்லாஹுவை சந்தோஷப்படுத்தக்கூடிய செயல்கள் என்னென்ன என்பதே கேள்வி. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தன்னை நாடி வரக்கூடிய விருந்தினரை நல்ல விதமாக உபசரிக்கும் பொழுது அதற்காக அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரி எனும் நூலில் நான்காயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஒன்பதாவது எண்ணில் இடம்பெற்றிருக்கிறது. மேலும் ஓர் அடியான் தன் தவறுகளுக்காக வருந்தி அல்லாஹுவிடம் பாவ மன்னிப்பு தேடும் பொழுது அதற்காக அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிம் எனும் நூலில் ஐயாயிரத்து முன்னூறாவது எண்ணில் இடம்பெற்றிருக்கிறது. மேலும் தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டால் பாங்கு சொல்லி இகாமத் சொல்லி தொழுகையில் ஈடுபடக்கூடிய அடியானை பார்த்து அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி அபூதாவூத் எனும் நூலில் ஆயிரத்து பதினேழாவது எண்ணில் இடம்பெற்றிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, விருந்தாளிகளை உபசரிப்பது, பாவங்களுக்காக வருந்தி அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பது, நேரம் வந்துவிட்டால் பாங்கு சொல்லி இகாமத் சொல்லி தொழுகையில் ஈடுபடுவது, இது போன்ற காரியங்களால் நாம் அல்லாஹுவை சந்தோஷப்படுத்த முடியும் என்று நபிகளார் கூறுகிறார்கள். யாருக்கெல்லாம் அல்லாஹுவை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதோ அவர்கள் இந்த காரியங்களில் அதிகமாக ஈடுபட வேண்டும் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.